Good morning. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். டவுட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அந்த காலத்துலலாம் வயசானவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போது 80 பாயிண்ட்லேயே தைச்சிடலாம். அது வந்து எனக்குமே அந்த டவுட் ரொம்ப நாளாக இருந்தது. ஸோ இப்போ தான் கிளியர் ஆச்சு. அது எங்கள் அப்பா கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் எடுத்து வந்து கொடுத்துட்டு, அப்போல்லாம் எங்கள் டைலர் வந்து 80 பாயிண்ட்லேயே ப்ளவுஸ் தைச்சு கொடுத்துருவாங்க, நீங்கள் என்ன 1 மீட்ரு கேட்குறீங்க, 1.5 மீட்ரு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ரீசன் என்ன சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பன்னா பெருசு சின்னதுன்னு சொல்லி இருக்குது. அந்த பன்னா பெருசு என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பெரிய பன்னான்னும் போது இப்போ ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் கிளாத்தே எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீன் கிளாத்து, இப்போ வர கிளாத்தெல்லாம் பன்னா பெருசு. ஆனால் அப்போ வரும்போது எல்லா கிளாத்துமே அப்படி தான் வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ எப்படி புடவையோட ரேஷியோவை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. 6.5 மீட்டர் புடவையை வந்து 5.5 ஆக்குனாங்க, 5.5 5.25 ஆக்குனாங்க. இப்போ வந்து புடவை பார்த்திங்கன்னா பத்துறதே இல்லை. வாங்குற புடவைக்கே உள்ள ஜாயின் போட்டால் தான் ஒரு புடவையை கட்ட முடியுது. அந்த மாதிரி தான் வந்து இப்போ புடவையோட அளவை குறைச்சிட்டாங்க. அந்த மாதிரி தான் நம்ம துணியோட அளவையும் குறைச்சிட்டாங்க. ஸோ துணி வந்து பார்த்திங்கன்னா பன்னா பெருசுன்னும் போது 75 பாயிண்ட் ஒன் சைடுக்கே வரும் நம்மளுக்கு. இப்போது இதில் 75 பாயிண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா, அப்படியே டபுளாக மடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 1.5 மீட்ரு பண்ணாவே அந்த அகலமே 1.5 மீட்ரு இருக்குது. நான் நீளத்தை சொல்லலை, அகலத்தை சொல்கிறேன். அகலமே 1.5 மீட்ரு இருக்குது. அதே வந்து பண்ணால் சின்னது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இது வந்து ஷர்ட்டோட கிளாத், அந்த யூனிஃபார்மோட ஷர்ட்டோட கிளாத்து. அப்போ இதில் பார்த்திங்கன்னா 1 மீட்ரு தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 46 பாயிண்ட் இருக்குது, 1 மீட்ரு கூட இருக்காது. ஸோ இப்படி தான் நம்மளுக்கு லைனிங்கும் வருது, ப்ளவுஸ் கிளாத்தும் வருது. ப்ளவுஸ் கிளாத்தில் ஒரு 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 அரை பிஞ்ச் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்கும்போது துணியோட அளவு வந்து நீளம் வந்து நம்மளுக்கு கம்மியாகுது. அகலம் அதிகமானால் நீளம் கம்மியாக எடுத்திருப்பாங்க. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, 80 பாயிண்ட் கிழிச்சிருந்தாலும் அகலத்தில் துணி இருந்திருக்கும், அதை வச்சு மேனேஜ் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அகலத்தையும் குறைச்சிட்டாங்க, நீளத்தையும் குறைச்சிட்டா அப்புறம் எப்படி 80 பாயிண்டில் நம்மளுக்கு ப்ளவுஸ் பத்தும்? ஸோ இதுதான் ரீசனு. ஸோ பிகினர்ஸ் யாருன்னா வந்து கன்ஃபியூஷனில் இருந்தீங்க, இந்த மாதிரி துணியை இப்படி கம்மியாக வருதுன்னா இதுதான் ரீசன். ஸோ பண்ணால் வந்து இப்போ ப்ளவுஸில் நெய்யும் போதே கம்மியாக தான் நெய்கிறாங்க, சாரீக்கும் அதே மாதிரி தான். ஆனால் ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ்க்கு மட்டும்தான் இப்போதைக்கு கரெக்டாக பண்ணால் கரெக்டாக வருது. ஸோ இதுலேயும் குறைச்சிட்டு போகிறாங்க, குறைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக துணி ரொம்ப கம்மியாக இருக்கும், பத்தாது. ஸோ இதுதான் ரீசனு. துணி கம்மியாக இருக்கிறதுக்கும் அதிகமாக இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு பத்தாமல் தைக்கிறதுக்கு இதுதான் கஷ்டமாக இருக்குது. அதனால் 80 பாயிண்டில் இப்போ ப்ளவுஸ் வராது. நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு புரிய வைக்கிறதுக்கு இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக கிளியரான ஒரு தெளிவு கிடைக்கும். அடுத்த வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.